நண்பர்களே, இப்போதான் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாக்கு எதிராக சும்மா வேற மாதிரி சும்மா கிங்கா கெத்தா வந்து பார்த்தீங்கன்னா T twenty சீரியஸாக முடிச்சுட்டு நம்ம வந்து கெத்தா நம்ம வந்து வந்திருக்கோம். இப்போ வந்து மறுபடியும் இந்தியாவுக்கு ஒரு பெரிய சவால் வந்து காத்துக்கிட்டு இருக்கு. அப்படின்னா யார் யார் மறுபடியும் இந்தியன் டீம் கூட மோத போறாங்க தானே உங்களுக்கு கேள்வியே இருக்கு. ஆமாங்க, ஒரு மறுபடியும் ஒரு பெரிய அணி கூட இந்தியா வந்து பல பரீட்சை செய்ய போறாங்க. மறுபடியும் ரோஹித் சர்மா, விராட் கோலி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கிரவுண்டில் பார்க்க போகிறோம். மறுபடியும் ஒரு மூணு ODI மேட்ச் இருக்குது, சும்மா வேற லெவலாக இருக்குது. மறுபடியும் ரசிகர்களுக்கும் சரி பிசிசிஐ வந்து நாங்கள் யார் அப்படின்னு ரோஹித் சர்மா, விராட் கோலி காமிக்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மேட்ச் யார் கூட இந்திய அணி விளையாட போகிறாங்க, ப்ளஸ் எத்தனை டெஸ்ட் மேட்ச் விளையாட போகிறாங்க, எத்தனை ODI விளையாட போகிறாங்க, எத்தனை T twenty விளையாட போகிறாங்க, இதோட டைமிங் என்ன, எந்த சேனலில் இதை வந்து ஒளிபரப்ப போகிறாங்க, ப்ளஸ் வந்து எல்லாமே தெளிவாக நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க தெளிவாக வீடியோவில் போயிடலாம். India versus Australia ODI தொடர் நம்ம இந்த லாஸ்ட் பண்ணோம் ரெண்டுக்கு ஒன்று அப்படின்னு நம்ம வந்து விட்டுட்டோம். ப்ளஸ் அதுக்கப்புறம் T twenty தொடர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கு ஒன்றுன்ட்டு சூரியகுமார் தலைமையிலான வந்து வாங்கிட்டு சும்மா வெற்றி நட வந்து போட்டுட்டு வந்துட்டோம் இந்தியாவை பொறுத்த வரைக்கும். அதுக்கப்புறம் வந்து ரசிகர்களுக்கெல்லாம் ஒரு கேள்வி வந்து இப்போ எழுந்துகிட்டு இருக்கு அவங்களோட மனதில். அப்படி என்ன கேள்வின்னு நினைக்கிறீங்களா? ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டி ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக வந்து மேட்ச் முடிஞ்சிச்சு. இனி இந்தியாவுக்கு எப்பயா மேட்ச், யார் கூடயா மேட்ச், எதுலையா நம்ம வந்து பார்க்கறது, ஒன்றுமே புரிய மாட்டேங்குதுன்ட்டு நிறைய ரசிகர்கள் வந்து அவங்களோட மனசில் இருக்க கேள்வியெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு. அதுக்கெல்லாம் ஒரு தீர்வாக தான் நான் வந்து சொல்கிறேன். ப்ளஸ் இனிய வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா ஆஸ்திரேலியா முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ இதுக்கப்புறம் இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்கா கூட ரெண்டு டெஸ்ட்டு, மூணு ODI, அஞ்சு T twenty மேட்சுன்ட்டு விளையாட போகிறாங்க. ஓவராலாக பார்த்தீங்கன்னா பத்து மேட்ச் வந்து சவுத் ஆப்பிரிக்கா கூட விளையாட போகிறோம். அது எங்கே விளையாட போகிறோம்? நம்ம இந்தியாவில் விளையாட போகிறோம். ஒவ்வொரு மேட்சும் எந்த டைமிங்கில் நடக்குது அப்படிங்கிறத தெளிவாக நம்ம வந்து பார்த்தலாம். சவுத் ஆப்பிரிக்காவுக்கு எதிராக இந்திய அணி ரெண்டு டெஸ்ட் மேட்ச் வந்து ஸ்டார்டிங்கில் விளையாட போகிறாங்க. அது எத்தனை மணிக்கு இந்த ரெண்டு டெஸ்ட் மேட்சும் ஸ்டார்ட் ஆக போகுதுன்னா, இந்திய நேரப்படி டெஸ்ட் மேட்ச் பார்த்தீங்கன்னா ஒம்பது முப்பது மணிக்கு, காலையில் ஒம்பது முப்பது மணிக்கு வந்து டெஸ்ட் மேட்ச் எல்லாமே நம்ம வந்து பார்க்கலாம். அது எந்த சேனல்லங்கிறது கடைசியில் உங்களுக்கு டீட்டெயில் சொல்கிறேன். அதுக்கப்புறம் டெஸ்ட் ரெண்டு டெஸ்ட் மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் இந்திய அணி மூணு ODI மேட்ச் வந்து விளையாடுறாங்க. மூணு ODI மேட்சும் பார்த்தீங்கன்னா எத்தனை மணிக்கு இந்த மேட்ச் நடக்குது அப்படின்னா இந்திய நேரப்படி மதியம் ஒன்று முப்பது மணிக்கு மேட்ச் ஸ்டார்ட் ஆகும். இந்திய நேரப்படி ம ஒன்று முப்பது மணிக்கு ஸ்டார்ட் ஆகும். நைட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இயர்லியாகவே மேட்ச் முடிஞ்சிடும். அந்த காலத்தில் ரெண்டரை மணிக்குங்கிறத ஆரம்பித்தாங்க, பதினொன்றரை மணிக்கு வரைக்கும் மேட்ச் போகும். ஆனால் இப்போ வந்து டைமிங்கெல்லாம் குறைச்சிட்டாங்க. ஒன்றரை மணிக்குங்கிறது ஒம்பதரை ஒரு பத்து மணிக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா மேட்ச் முடிஞ்சிடும். ஐம்பது ஒரு மேட்ச் நம்ம ஃபர்ஸ்ட் பேட்டிங் மட்டும் வேலைக்கெல்லாம் போயிட்டோம்னா பார்க்க முடியாது, தவிர செகண்ட் பேட்டிங் ஸோ தரவாக பார்க்கலாம். சும்மா வேற லெவலாக இருக்கும். ODI மேட்சை பொறுத்த வரைக்கும் எல்லா மேட்சுமே மூணு ODI மேட்சுமே ஒன்று முப்பது மணிக்கு இந்திய நேரப்படி ஸ்டார்ட் ஆக போகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அஞ்சு T twenty match வந்து விளையாட போகிறாங்க. அந்த அஞ்சு T twenty மேட்சுமே சும்மா வேற லெவலாக இருக்குது. அது சூரியகுமார் தலைமையில் வேற லெவலாக ஆஸ்திரேலியாவில் அவங்க சொந்த மண்ணிலே அவங்கள அடிச்சுட்டு சீரியஸை வின் பண்ணிட்டு வந்திருக்கோம். அதே உத்வேகத்தோட வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் விளையாட போகிறோம். அது சவுத் ஆப்பிரிக்காவை ஒரு டாமினேட். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வேர்ல்டு கப் பாதி ஃபைனல் பார்த்துருப்பீங்க, நம்ம கூட க்ளோஸாக வந்து தோத்தாங்க.
அந்த பகையெல்லாம் இன்னைக்கு தீர்த்துக்க போகிறாங்க. அஞ்சு T twenty match விளையாட போகிறாங்க. South Africa versus India T twenty match. அது எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் ஆகுதுன்னா இந்திய நேரப்படி நைட்டு ஏழு மணிக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா மேட்ச் ஸ்டார்ட் ஆக போகுது. அதுதான் வந்து டெரிஃபிக்காக இருக்க போது. எல்லாமே பார்த்தீங்கன்னா என்ஜாய் பண்ணி பார்க்கலாம். ஏழு மணிங்கிறது எல்லாராலையும் பார்க்கக்கூடிய டைம். அதனால் T twenty match எல்லாரும் கம்பல்சரி வந்து வாட்ச் பண்ணலாம். ஓகே, இதுக்கப்புறம் ஒரு டவுட் என்னன்னா, எதுலையா நாங்கள் பார்க்கறது, டிவியில் எதுலையா நாங்கள் பார்க்கறது அப்படின்னு கேட்டால் ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் தமிழில் தான் நீங்கள் வந்து எல்லா மேட்சையும் நீங்கள் கம்பல்சரி பார்க்கலாம். எல்லார் வீட்லேயும் வரக்கு வாய்ப்பு அதிகம். கேபிளாக இருக்கட்டும், ஸ்டாண்டாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் தமிழ் வந்து வரும். அதனால் ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் தமிழ் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒளிபரப்புறாங்க. மொபைலில் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா ஜியோ ஹாட் ஸ்டாரில் நீங்கள் வந்து மொபைலில் வந்து பார்த்துக்கலாம். எல்லா மேட்சுமே live, test, O D I, T twenty எல்லா மேட்சுமே பார்த்தீங்கன்னா கம்பல்சரி வந்து ஜியோ ஹாட் ஸ்டாரில் பார்த்துக்கலாம். டெஸ்ட்டு, T twenty, O D I மூணு ஃபார்மேட்லேயும் பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து சவுத் ஆப்பிரிக்காவை வாஷ் அவுட் பண்ணி சீரீஸை நம்ம இந்தியா வாங்குவாங்களா, இல்லை சவுத் ஆப்பிரிக்கா நமக்கு ஒரு டஃப் கண்டஸ்டண்ட்டாக இருப்பாங்களா? எஸ்பெஷலி வந்து பார்த்தீங்கன்னா ஐசிசி, அதாவது டெஸ்ட் மேட்சஸில் அவங்க தான் வந்து சாம்பியனாக இருக்கிறாங்க. ப்ளஸ் வேர்ல்டு லெவல் சாம்பியனாக இருக்காங்க. அவங்க கூட நம்ம வந்து ரெண்டு டெஸ்ட் மேட்ச் விளையாட போகிறோம். மொதல் ரெண்டு டெஸ்ட் மேட்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம வந்து நம்ம ஊரில் விளையாடுறோம். ப்ளஸ் அவங்க ஆனால் அதற்கு முன்னாடி இப்போ பாகிஸ்தான் கூட சும்மா வேறு லெவலாக ஒன்றுக்கு ஒன்று ஈக்குவல் பண்ணிட்டு வந்திருக்காங்க. டெஸ்ட் மேட்ச்லையும் சரி எல்லா ஃபார்மேட்லேயும் சவுத் ஆப்பிரிக்கா வேறு லெவலாக தெரிஞ்சிட்டு இருக்காங்க. Test, O D I, T twenty men's மட்டும் இல்லைங்க, உமன்ஸ் டீமே பார்த்தீங்கன்னா வேர்ல்டு ஃபைனல் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா கூட விட்டாலும் சும்மா சவுத் ஆப்பிரிக்கா சும்மா வேற லெவலில் ஸ்ட்ராங்கஸ்ட் டீமாக வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து டாமினேட் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட டீமோட நம்ம வந்து இந்த தொடரை எல்லாம் இந்தியா வாங்குமா, இல்லை வந்து அவங்க வந்து தட்டி தூக்கிட்டு போவாங்களா அப்படிங்கிறத நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிட்டு மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி கொஞ்சம் ஆதரவு கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கு நண்பர்கள். நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோ பண்ணலாம். Bye bye friends.